ஊரக பகுதி மக்களுக்கும் பயன்பெறும் வகையில் மக்களுடன் முதல்வர் திட்டத்தை தருமபுரியில் முதல்வர் மு க ஸ்டாலின் இன்று தொடங்கி வைக்கிறார். அது குறித்து நமது கடையர் செய்தி பிரிவில் என்ன என்பதை பற்றி நாம் பார்க்க போகிறோம். தமிழகத்தில் பொதுமக்கள் தினசரி அணுகும் அரசு துறைகளின் சேவைகள் அவர்களுக்கு விரைவாகவும் எளிதாகவும் சென்று சேரும் வகையில் மக்களுடன் முதல்வர் திட்டத்தை முதல்வர் ஸ்டாலின் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் பதினெட்டாம் தேதி தொடங்கி வைத்தார். முதல் கட்டமாக நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளில் மட்டும் இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டது. இத்திட்டத்தின் மூலம் இதுவரை எட்டு புள்ளி எழுபத்தி நாலு லட்சம் மனுக்களுக்கு தீர்வு காணப்பட்டிருக்கிறது. இதையடுத்து அனைத்து மாவட்டங்களிலும் உள்ள ஊரக பகுதிகளிலும் இத்திட்டத்தை விரிவுபடுத்த தமிழக அரசு முடிவெடுத்தது. இதற்கான அறிவிப்பை முதல்வர் வெளியிட்டார். இத்திட்டத்தின் மூலம் தமிழகத்தில் உள்ள பன்னிரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தஞ்சு ஊராட்சிகளில் இரண்டாயிரத்தி ஐநூறு முகாம்கள் நடத்தப்பட்டு அதன் மூலம் பதினஞ்சு அரசு துறைகளில் நாற்பத்தி நாலு சேவைகளுக்கு பொதுமக்களிடமிருந்து மனுக்கள் பெறப்படுகின்றன. இந்நிலையில் தருமபுரி மாவட்டம் நல்லம்பள்ளி அடுத்த பாளையம்புதூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் இத்திட்டத்தை முதல்வர் மு க ஸ்டாலின் இன்று காலை பத்தரை மணிக்கு தொடங்கி வைக்க இருக்கிறார். நெடுஞ்சாலை, பொதுப்பணி, பால்வளம், வனம், ஆதிதிராவிடர் நலன், நகராட்சி, பேரூராட்சி, ஊராட்சி, மருத்துவம் மற்றும் சுகாதாரப் பணிகள் உள்ளிட்ட துறைகள் சார்பில் முடிவுற்ற திட்டப்பணிகளையும் பயன்பாட்டுக்கு திறந்து வைக்கிறார். அரசின் பல்வேறு துறை சார்பில் சுமார் ஐநூறு கோடி மதிப்பில் இரண்டாயிரம் பயனாளி பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளையும் வழங்கி பேசுகிறார். மகளிர் விடியல் பயண திட்டத்திற்காக தருமபுரி மாவட்டத்தில் ஏற்கனவே இயங்கி வரும் பேருந்துகளுக்கு மாற்றாக இருபது புதிய நகர பேருந்துகளின் இயக்கத்தையும் முதல்வர் கொடியசைத்து கொடியசைத்து தொடங்கி வைக்க இருக்கிறார். இதையொட்டி முதல்வர் ஸ்டாலின் சென்னையில் இருந்து இன்று தனி விமானம் மூலம் சேலம் வருகிறார். அங்கிருந்து காரில் தருமபுரி சென்று திட்டத்தை தொடங்கி வைக்க இருக்கிறார். நிகழ்ச்சிகள் முடிந்ததும் இன்று மதியம் சென்னை திரும்ப இருக்கிறார். சேலத்துக்கு புறப்படும் முன்பாக சுதந்திர போராட்ட வீரர் அழகுமுத்துக்கோன் பிறந்த நாளை முன்னிட்டு சென்னை எழும்பூரிலுள்ள அவரது சிலைக்கு முதல்வர் மாலை அடி மாலை மரி மாலை அணிவித்து மரியாதை செலுத்துகிறார். தருமபுரியில் மக்களுடன் முதல்வர் திட்டம் தொடங்குவதை முன்னிட்டு பல்வேறு அரசு துறைகளின் செயலாளர்கள் மற்றும் அதிகாரிகள் அங்கு முகாமிட்டு மக்களிடமிருந்து மனுக்களை பெற்று உடனடி தீர்வு காண்பதற்கான ஏற்பாடுகளை செய்து வருகிறார்கள். அது குறித்து தற்பொழுது என்ன என்பதை பற்றி நாம் பார்க்க போகிறோம். ஊரக பகுதிகளுக்கான மக்களுடன் முதல்வர் திட்டத்தை தருமபுரியில் முதல்வர் ஸ்டாலின் இன்று தொடங்கி வைத்தார். விழாவில் பேசிய அவர் தொடர் தோல்விக்கு பின்னரும் பாஜக அரசுக்கு பாடம் படிக்கவில்லை என்று குறிப்பிட்டிருக்கிறார். ஊரக பகுதி மக்களின் குறைகளை கேட்டு அவர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றும் வகையில் தமிழக அரசின் மக்களுடன் முதல்வர் திட்ட தொடக்க விழா தருமபுரி மாவட்டம் நல்லம்பள்ளி ஒன்றியம் பாளையம்புதூர் அரசு மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் இன்று வியாழக்கிழமை நடந்தது. முதல்வர் ஸ்டாலின் இந்நிகழ்ச்சியில் பங்கேற்று மாநில அளவில் இத்திட்டத்தை தொடங்கி வைத்து பொதுமக்களிடமிருந்து மனுக்களை பெற்றார். பின்னர் தருமபுரி மாவட்டத்தில் முடிவுற்ற ரூபாய் நாலாயிரத்தி நானூற்றி நாப் நானூற்றி நாற்பத்தி நாலு புள்ளி எழுபத்தி ஏழு கோடி மதிப்பிலான திட்டப்பணிகளையும் தொடங்கி வைத்த முதல்வர் ஸ்டாலின் இரண்டாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஏழு பயனாளிகளுக்கு ரூபாய் ஐம்பத்தி ஆறு புள்ளி ஜீரோ நாலு கோடி மதிப்பிலான நலத்திட்டங்களையும் வழங்கினார்.
முன்னதாக விழாவில் பேசிய முதல்வர் ஸ்டாலின், பொதுமக்களின் கோரிக்கைகள் எதுவும் அரசியல் பார்வையிலிருந்து தவறவிடக்கூடாது என்ற நோக்கத்துக்காக மக்களிடமிருந்து மனுக்கள் பெறும் திட்டங்கள் அனைத்தையும் ஒருங்கிணைத்து முதல்வர் முகவரித்துறையின் கீழ் செயல்படுத்தி வருகிறோம். இதுவரை இத்துறையின் இத்துறையின் கீழ் தமிழகத்தில் அறுபத்தி எட்டு லட்சம் அறுபத்தி லட்சத்தில் அறுபத்தி எட்டு லட்சத்தி முப்பத்தாறாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தொன்று மனுக்கள் பெறப்பட்டிருக்கிறது. அவற்றில் அறுபத்தி ஆறு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி நாலு மனுக்களுக்கு தீர்வுகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. தருமபுரி மாவட்டம் ஆரூர் அரசு மருத்துவமனை ரூபாய் ஐம்பத்தி ஒரு கோடியில் தரம் உயர்த்தப்படும். தருமபுரி நகரில் ரூபாய் முப்பத்தி எட்டு கோடியில் ரயில்வே மேம்பாலம் அமைக்கப்படும். தொட்டம்பட்டி மோப்பிரியப்பட்டி ஊராட்சிகளை இணைத்து அரூர் பேரூராட்சி நகராட்சியாக தரம் உயர்த்தப்படும். முன்னாள் முதல்வர் காமராஜர் வருகை தந்த பாளையம்புதூர் அரசு பள்ளி வளாகத்தில் உள்ள நான்கு வகுப்பறைகள் பழமை மாறாமல் புதுப்பிக்கப்படும். இவை உட்பட தருமபுரி மாவட்டத்துக்கு பதினஞ்சு புதிய அறிவிப்புகள் இன்று வெளியாகும். தமிழகத்தில் தொடர் தோல்வியை சந்தித்த பிறகும் பாஜக தலைமையிலான மத்திய அரசு பாடம் படிக்கவில்லை. விருப்பு வெறுப்புகளை கடந்து அனைவருக்குமான அரசாக செயல்பட வேண்டும் என்பதை மத்திய அரசு உணர வேண்டும் என்று தமிழக மக்கள் சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன். மக்களாகிய நீங்களும் எங்களுடன் இருப்பதே எங்கள் வெற்றியின் ரகசியம் என கூறினார். இதையடர்ந்து இதைத் தொடர்ந்து மகளிர் விடியல் பயண திட்டத்திற்காக தற்போது இயங்கி வரும் பேருந்துகளுக்கு பதிலாக இருபது புதிய நகர பேருந்துகளையும் முதல்வர் கொடியசைத்து துவங்கி வைத்திருக்கிறார். இவ்விழாவில் வேளாண் மற்றும் வேளாண் அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம், உள்ளாட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை அமைச்சர் கே என் நேரு, தருமபுரி மக்களவை உறுப்பினர் ஆ மணி, எம்எல்ஏக்கள் ஜி கே மணி, வெங்கடேஸ்வரன், மாவட்ட ஆட்சியர் சாந்தி உள்பட பலரும் கலந்து கொண்டார்கள் என்பது குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது. ஊரக பகுதி மக்களுக்கும் பயன்பெறும் வகையில் மக்களுடன் முதல்வர் திட்டத்தை தருமபுரியில் முதல்வர் மு க ஸ்டாலின் இன்று தொடங்கி வைக்கிறார். அது குறித்து நமது கடையர் செய்தி பிரிவில் என்ன என்பதை பற்றி நாம் பார்க்கப் போகிறோம். தமிழகத்தில் பொதுமக்கள் தினசரி அணுகும் அரசு துறைகளின் சேவைகள் அவர்களுக்கு விரைவாகவும் எளிதாகவும் சென்று சேரும் வகையில் மக்களுடன் முதல்வர் திட்டத்தை முதல்வர் ஸ்டாலின் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் பதினெட்டாம் தேதி தொடங்கி வைத்தார். முதல் கட்டமாக நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளில் மட்டும் இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டது. இத்திட்டத்தின் மூலம் இதுவரை எட்டு புள்ளி எழுபத்தி நாலு லட்சம் மனுக்களுக்கு தீர்வு காணப்பட்டிருக்கிறது. இதையடுத்து அனைத்து மாவட்டங்களிலும் உள்ள ஊரக பகுதிகளிலும் இத்திட்டத்தை விரிவுபடுத்த தமிழக அரசு முடிவெடுத்தது. இதற்கான அறிவிப்பை முதல்வர் வெளியிட்டார். இத்திட்டத்தின் மூலம் தமிழகத்தில் உள்ள பன்னிரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தஞ்சு ஊராட்சிகளில் இரண்டாயிரத்தி ஐநூறு முகாம்கள் நடத்தப்பட்டு அதன் மூலம் பதினஞ்சு அரசு துறைகளில் நாற்பத்தி நாலு சேவைகளுக்கு பொதுமக்களிடமிருந்து மனுக்கள் பெறப்படுகின்றன. இந்நிலையில் தருமபுரி மாவட்டம் நல்லம்பள்ளி அடுத்த பாளையம்புதூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் இத்திட்டத்தை முதல்வர் மு க ஸ்டாலின் இன்று காலை பத்தரை மணிக்கு தொடங்கி வைக்க இருக்கிறார். நெடுஞ்சாலை, பொதுப்பணி, பால்வளம், வனம், ஆதிதிராவிடர் நலன், நகராட்சி, பேரூராட்சி, ஊராட்சி, மருத்துவம் மற்றும் சுகாதாரப் பணிகள் உள்ளிட்ட துறைகள் சார்பில் முடிவுற்ற திட்ட.